வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சிவாவுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கிது. வர்மா இங்கே தான் வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க அந்த இடத்துல. சரி, இந்த வாட்டி வர்மா இங்கே தேடி வந்திருக்கானா, கபிலன் ஏதாவது சொல்லியிருக்க கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. சரி, நம்ம எதுக்கும் எல்லாரையும் வந்து கவனமாக வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் அயலியும் இங்கேயும் அங்கேயும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம இந்திராணியை வந்து காட்டுறாங்க. என்ன ஆச்சுமா, ஏமா பாட்டமாக இருக்க? பரசு இருக்கானே, அவனை நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கே. ஒரு போட்டின்னு ஒன்று நடந்துச்சுமா, அதில் நம்ம ஜெயிச்சிட்டோம். சிவா சூப்பராக விளையாடி நமக்கு ஜெயிச்சு கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எதை கண்டும் பயப்படக்கூடாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா நீ ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிற? திருப்பியும் கோயிலில் நமக்கு தான் முதல் மரியாதை தரணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷம் கழித்து நம்ம இந்த ஊருக்கு வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது சுமார் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து தாத்தாக்கு கிடைச்ச அதே மரியாதையை இன்னமும் நமக்கு தரணுங்கிற மாதிரி இந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்து யோசிக்க, இது எவ்வளோ பெரிய விஷயம். இருபத்தஞ்சி வருஷம் கழித்து நமக்கு தாத்தா கிடைச்ச அதே கௌரவம் நமக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம குடும்பத்து மேலே பயபக்தியோடு வந்து இருக்காங்க. ஏமா இதை நீ யோசிக்க மாட்டேங்கிற? ஆல்ரெடி அந்த பரசு போட்டியில் தோத்துருக்கான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் திருப்பியும் அவனை தேவையில்லாமல் வந்து சீன்றோமோன்னு எனக்கு கவலையாக இருக்குன்னு சொல்கிறாப்புல நம்ம இந்திராணியோட அம்மா. உடனே வந்து, அம்மா விடுமா, இங்கே கோயில் சன்னிதானத்தில் இருக்கும், யாருக்கு என்ன கிடைக்கணுங்கிற விஷயம்லாம் நீயும் நானும் முடிவு பண்ணக்கூடாது. நம்மளா வந்து எனக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னாதான் பிரச்சனைக்கான அறிகுறி. அதுவே நம்மளை தேடி வருதுமா. சாமி சொன்ன வாக்கை நம்ம மீற வேணாங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உதயபெருமாளோட தம்பி, எல்லாமே ஒன்று உதயபெருமாள் கிடைக்கணும், இல்லை இந்திராணிக்கு கிடைக்கணுமா? ஏன் எங்களுக்கெல்லாம் வந்து கிடைக்கக்கூடாதா? நான் பார்த்து வளர்த்த என் பொண்ணுக்கு மரியாதை கிடைக்குது, ஆனால் எனக்கு கிடைக்காம இருக்கே, அந்த பரசு வேற இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பரசுக்கிட்ட போய் பேசுகிறாங்க உதயபெருமாளோட தம்பி. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் தோற்றுக்கிட்டே இருக்க, அடுத்த மரியாதை அவங்களுக்கு தான் கொடுக்கறதாக பேசிட்டாங்க. நாங்கள் வந்ததுலேருந்து உனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இத்தனை நாளாக என்னமோ இந்த ஊரை நல்ல விதமாக பார்த்துட்டு இருக்க, எங்களை மீறி எதுவும் நடக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த. ஆனால் கடைசியில் நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது போலயே. நாங்கள் முன்னாடியிலேருந்து வந்திருந்தா உனக்கு எதுவுமே கிடச்சிருக்காது. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி திட்டிட்டு அவர் மட்டுங்க போக ஆரம்பிச்சிடுறாங்க. Ayali வந்து கேட்குறாங்க சிவா கிட்ட, உங்களுக்கு ஏதாவது ஒரு க்ளூ வந்து கிடச்சிச்சா? இல்லைம்மா, எனக்கு எதுவும் வந்து கிடைக்கல. ஆனால் அவன் இங்கே தான் எங்கேயோ மாறு வேஷத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். கிடைப்பான் சீனியர், நல்லா வந்து பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அவன் யோசிக்கிறத பார்த்தா நம்ம அவன் லைனுக்கு வரத்துக்குள்ளே அவன் எப்படியோ நம்மளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம லைனுக்கு அவன் வருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்தால் நல்லது தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம அயலியும் சிவாவும். கண்டிப்பாக இன்றைக்கி அவனை விட்டுறக்கூடாது, கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி சிவாவும் Ayali யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் தனியாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி செழியன் வந்து கேட்குறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன அடுத்த எதுவும் யோசனையா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கோன்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கிறப்ப இந்திராணி வந்து கேட்க யோசிக்கிறாங்க. தூரத்துலேருந்து இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. சரி பாவை அப்பா கிட்டே போய் நில்லுமா அப்படின்னு சொன்னோன்னே பாவையை அப்படியே அவங்க அப்பா கிட்டே வந்து அமுச்சு வைக்கிறாங்க. யாரும் உன்னுங்களை இங்கே வர சொன்னது இந்திராணியா அப்படின்னு சொல்லி Ayali வந்து கரெக்டாக மாட்டி விடுறாங்க. சரி சரி என் பொண்டாட்டிக்கிட்டேருந்து கொஞ்சம் நல்ல விதமாக வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கிது, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பாவையை கூட்டிகிட்டு அப்படியே திருவிழாவில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க நம்ம செழியன். யோசிச்ச மாதிரியே வர்மா வந்து கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அவள் லைனுக்கு நம்ம போக ஆரம்பிச்சிருவோம், இது மாதிரி கண்ணாமூச்சி விளையாட்டெல்லாம் விளையாட வேணாம், அவள் யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா அவளுக்கு நேரடியாக ஃபோன் அடித்தாதான் உண்டுன்னு சொல்லிட்டு வர்மா வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. என்ன Ayali எப்படி இருக்க? சொல்லு வர்மா. நான் நல்லாவே இருக்கேன். என்ன என்னை பார்த்து உன்னால் கண்டுபிடிக்க முடியலையா? இல்லை என்னை கண்டுபிடிக்கிறதுக்காக புது முயற்சியில் வந்து இறங்கியிருக்கியா? இதுதான் இதுதான் சரியான வந்து எதிரிக்கான பக்குவம். நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் நீ நினைக்கிற, சரியான எதிரியாக இருக்க. எனக்கு இத்தனை நாளாக இது மாதிரி ஒரு எதிரி அமைஞ்சதே இல்லைங்கிற மாதிரி வர்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீ பார்த்துருக்க, ஆனால் நீ தப்பிச்சிருக்க, இந்த வாட்டி அப்படி நடக்காது வருமா அப்படின்னு சொல்கிறப்ப இதுதான் ஏடிங்கிற ஒரு மிகப்பெரிய சக்தியே அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நான் களத்தில் இறங்கி ரொம்ப நேரம் ஆச்சு, நான் ஒரு விஷயம் அதிரடியாக வந்து செஞ்சுருக்கேன், நீ இந்த திருவிழாவில் தானே இருக்க, முடிஞ்சால் கண்டுபிடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கெடிகாரம் இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அப்படியே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து சர்ப்ரைஸ் ஆகுறாங்க நம்ம Ayali. என்ன சொல்கிற வருமா, இது நமக்கு ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற போட்டி, அப்படி இருக்கும்போது இதில் எதுக்கு நீ தேவையில்லாமல் மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்கிறப்ப, ஏடி நீ நல்லது செய்யணும்னு நினைக்கிற, அதனால நீ இப்படி தான் வந்து யோசிக்கணும். ஆனால் நான் கெட்டவன், நான் எப்படி யோசிப்பேன்னு எனக்கே தெரியாது. ஏன் இந்த பிளானை கடைசி நேரத்தில் எங்கே நடக்கும் ஏது நடக்கும்னு எனக்கே தெரியாது. ஏன்னா பத்து பேர் கொண்ட குழுவை உங்கள் திருவிழாவில் வந்து நான் பத்திரமா வந்து இறக்கியிருக்கேன். யார் என்ன செய்ய போகிறான்னு எனக்கே தெரியாது, செஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கே தோணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வர்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி வர்மா, நான் யாருன்னு உனக்கு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. சீனியர் அவன் ஃபோன் பண்ணி தைரியமாக வந்து பேசுகிறான். என்ன ஆச்சு, நம்ம டீம் கிட்ட வந்து ஹெல்ப் கேட்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன் என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ பாட்டமாக இருக்க? அவன் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து டிக் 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 வச்சுருக்கானா, நம்ம அவனை வந்து கண்காணிச்சிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் அவன் எங்கே வச்சுருக்கான்னு தெரியலையே, கண்டுபிடிச்சிடலாம் சீனியர், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம ஏடி வந்து இன்னொரு டீமுக்கு நீங்கள் எல்லோரும் இங்கே தானே இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் மேடம், நீங்கள் தான் எங்களை முன்னாடியே வந்து வர சொல்லிட்டீங்களே, நம்ம மிகப்பெரிய டீமோடு இங்கே இருக்கோன்னு அவனுக்கு தெரியாது, அதனால் நம்ம இந்த விஷயத்தை இவங்களை வச்சு சமாளிச்சிடலான்னு சொல்லிட்டு ஏடி வந்து அவங்கள்ட்ட வந்து அடுத்து என்னென்னலாம் செய்யணும், நான் எல்லாரையும் வந்து ஃபாலோ பண்ண சொன்னேனே, அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான ஏதாவது தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மேடம், இங்கே ஒரு இடத்துல வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் என்ன ஏதுன்னு சரியாக வந்து எங்களுக்கே வந்து தெரியல. நாலஞ்சு பேர்கிட்ட வந்து ஒரே கலர் பெட்டியை வந்து வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாம் எங்கே இருக்குன்னு நாங்கள் முன்கூட்டியே வந்து பார்த்து வச்சுருக்கோம் மேடம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஏடி வந்து முன்னாடியே வந்து ஏகப்பட்ட பேரை வந்து இந்த திருவிழாவில் வந்து இறக்கியிருக்காங்க. அது வந்து வர்மாவுக்கு வந்து தெரியல. சூப்பர், நம்ம இது மாதிரி திட்டம் போட்டிருக்கோன்னு அவனுக்கு சுத்தமாக வந்து தெரியாது. இப்போ அந்த பெட்டியை வந்து எடுத்துகிட்டு வர்மா எங்கே இருக்கான்னு தெரிஞ்சு அவங்ககிட்டயே வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது சூப்பர் மேடம் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெட்டியை வந்து தேடுறதுக்கு அப்படியே போயிட்டே இருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துல எம்டியாக தான் இருக்குது. இது சும்மா வந்து டம்மி மேடம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. சரி, நம்மளை சுத்த விடணும்னு தான் இது மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான், எதுவும் ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடாதுன்னா வர்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காப்புல. அவனை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப திருப்பி வர்மா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன நீ சும்மா வந்து கண்டுபிடிக்கிறேங்கிற பேரில் என்னை கிட்ட வந்துடலான்னு பார்க்குறியா? நிச்சயம் உன்னால் வரவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது, என்ன வெறும் பட்டியெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கியாமே, பரவாயில்ல, நீயும் என்ன அளவுக்கு யோசிச்சுட்டு தான் வந்து செயல்படுத்துகிற, ஏகப்பட்ட பேரை வந்து வர சொல்லியிருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்லையே, என்ன நீ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்தாலே தெரியுது நீ என்னை பார்த்து ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கேன்னு. ஆனால் வருமா நீ நினச்சது தான் நடக்கும்னு யோசிக்காத அப்படின்னு சொல்லி Ayali வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் நினச்சது தான் இந்த வாட்டி நடக்கும் ஏடி, உன்னால் நான் நினச்சதை யூகிக்க கூட முடியாது. அப்படியா அப்படின்னு சொல்லி ஏடி வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. நான் எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து செய்யலான்னு சொன்னப்போ கூட நீ பாட்டப்படாமல் இருக்கன்னா நீ என்ன பண்ணி வச்சிருக்க, எனக்கு உன் மேலே சந்தேகமாக இருக்குது, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஏடி வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. நீ ஒரு லைனுக்கு வரேன்னு தெரிஞ்சாலே அடுத்தது என்னென்னலாம் யோசிப்ப, எப்படியெல்லாம் யோசிப்பேன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியான்னு சொல்லி அந்த இடத்துல Ayali வந்து வர்மாவை மடக்கி மடக்கி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, கண்டுபிடிச்சிட்டாளா இல்லை கண்டுபிடிக்க போகிறாளா இல்லை நம்மள சுத்த விட்றாளா, இவ ரொம்ப வந்து கெட்டிக்காரத்தனமாக வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காளேன்னு சொல்லி வர்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, என்ன வர்மா நீ ஜாக்கிரதையாக நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்ட உடனே வர்மாவுக்கு லைட்டாக வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. என்ன இவன் நம்மளை பார்த்து எதுவும் கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீயே யோசிச்சுப்பார், உனக்கே நான் கேட்ட கேள்விக்கான அர்த்தம் புரியும்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னடா அது ஏடி இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு ஃபோனை வச்சிட்றான், என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க வர்மா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.